எஸ்டிஆர் இசையில் ஓவியா நடிப்பில் நைன்டி எம்எல் மார்ச் ஒன்று முதல். பாரதி கண்ணம்மா ஆட்டோகிராஃப் தவமாய் தவம் இருந்த வரிசையில் சேரன் இயக்கத்தில் திருமணம்.
செவ்வந்தி பூவே செவ்வான தீவே தேனாகி வந்தாய் முன்னாலே.
பேராசிரியர் nirmala devi வழக்கு விஷயமாக பல்வேறு விஷயங்களை நான் கடந்த முறை சொல்லியிருக்கிறேன். சென்ற முறை அவர் காவல் நீட்டிப்புக்கு இதே நீதிமன்றத்துக்கு வருகின்ற போது பேட்டி அளிப்பதற்காக முயன்ற பொழுது அவரை எந்த அளவு காவல்துறை இழுத்தடித்தது என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அதனால் அவருக்கு ஏற்பட்ட உராய்வில் மிகப்பெரிய காயம் உடம்பிலே ஏற்பட்டிருக்கிறது. வாயை பொத்தி, கையை இழுத்து, காலை இழுத்து தூக்கி கொண்டு போய் அவரை ஒரு பெரிய குற்றவாளி போன்று சித்திரவதை செய்தார்கள். அது சம்பந்தமாக மனித உரிமை ஆணையத்தில் காவல்துறை மீது புகார் கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து அவர் நீதிமன்றத்திற்கு வருகின்ற பொழுது இது போன்ற சம்பவங்களில் காவல்துறை ஈடுபடக்கூடாது, கடந்த முறை தவறாக ஈடுபட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி காவல் மனித உரிமை ஆணையத்திற்கு புகார் அனுப்பப்பட்டிருக்கிறது என்ற தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நேற்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே நல்லதொரு உத்தரவை மாண்புமிகு கிருபாகரன் தலைமையிலான அமர்வு வழங்கியிருக்கிறது. சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று மாதர் சங்கம் போட்ட வழக்கை நேற்றைக்கு எடுத்து அருமையான கருத்துக்களை மாண்புமிகு நீதியரசர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நாட்டில் நீதித்துறை நிற்கிறது என்பதற்கு உதாரணமாக நேற்றைக்கு அவரே கேட்டிருக்கிறார், பத்து மாத காலம் பிணையம் ஜாமீன் வழங்காததுக்கு காரணம் என்ன? சூப்பர் குற்றவாளியா? கொலை கைதிகளுக்கு கூட ஜாமீன் வழங்கப்படும் போது இவருக்கு மறுப்படுவதற்கு காரணம் என்ன? சிபிசிஐடி விசாரணை சரியில்லை, ஆகவே ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் சிபிசிஐடி விசாரிக்க கூடாது என்று தடை உத்தரவும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பை nirmala devi சார்பாக அவர் வழக்கறிஞர் அடிப்படையில் நாங்கள் வரவேற்கிறோம். nirmala devi சார்பாக சிபிஐ விசாரணை வந்தாலும் அதை ஏற்று அந்த விசாரணை எதிர்கொள்வதற்கு தயாராகவும் இருக்கிறோம். ஏனென்று கேட்டால் சிபிசிஐடி முழுமையாக இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை மறைத்துவிட்டு குற்றவாளிகள் தப்பிப்பதற்காகவே இந்த வழக்கை ஜோடித்து திரைக்கதை வசனம் போன்று எழுதியிருக்கிறார்கள். வெற்று பேப்பரில் மூன்று வருடமும் கையெழுத்து வாங்கி மிரட்டி தான் இந்த வழக்கை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆகவே சிபிஐ விசாரித்தால் இந்த வழக்கை எதிர்கொள்வதற்கு நிர்மலா தேவி தயாராக இருக்கிறார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்றைக்கு வாய்தா காவல் நீட்டிப்புக்கு நிர்மலா தேவி அழைத்து வரப்படவில்லை. பொதுவாக செஷன்ஸ் வழக்கிலே ஆஜராகக்கூடிய கைதிகளை, விசாரணை கைதிகளை நேரடியாக நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசு முன்பாக ஆஜர்படுத்தி காவல் நீட்டிப்பு செய்வதுதான் வழக்கம். விசி அதாவது வீடியோ கவுன்சில் போடுவது, கான்ஃபரன்ஸ் போடுவது அரிதான ஒன்று. அதை இன்றைக்கு செய்வதற்கு காரணம், கடந்த முறைக்கு முதல் nirmala devi பத்திரிகையாளரிடத்திலே பேட்டி கொடுத்தார். என்னை சிபிசிஐடி மிரட்டித்தான் கையெழுத்து வாங்கி இந்த வழக்கை ஜோடித்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அதற்காக அவர் மருத்துவமனைக்கு சென்ற பொழுது மிரட்டப்பட்டார். தொடர்ந்து சிறையிலே மிரட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அதற்கு சென்ற முறை வரும் பொழுது அவரை பேட்டியே கொடுக்க விடாமல் கடுமையாக அவரை தூக்கி கொண்டு போய் வேனில் போட்ட காட்சியை பத்திரிகையாளர் ஊடகங்கள் பார்த்தீங்க. ஆனால் இடையில வேனை நிறுத்தி, போலீஸ் வேனை நிறுத்தி சிபிசிஐடியினர் துப்பாக்கியை காட்டி மிரட்டியிருக்காங்க. உன்னை இப்படியே ஓடிட்டேன்னு சொல்லி சுட்டுட்டா என்ன பண்ணுவேன், அதனால் நீ பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. என் உயிரே போனாலும் அடுத்த வாய்தாக்கு நான் வரும்போது பத்திரிகையாளர்களில் பல்வேறு விஷயங்களை நான் உடைப்பேன் என்று கூறிய காரணத்திற்காக அவர் வேனுக்குள்ளேயே சிபிசிஐடி போலீசாரால் தாக்கப்பட்டிருக்கிறார். உடலில் பல்வேறு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காயங்கள் இன்றைக்கு வெளியே கூட்டு வந்தால் தெரியும் என்ற காரணத்திற்காக சிறைக்குள்ளே வைத்து வாய்தா நீட்டிப்பு செய்திருக்கிறார் என்ற கருத்தை நான் உங்களிடத்திலே nirmala devi சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சிறைக்குள்ளும் அவர் சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு சித்திரவதைகளை அவருக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. நேற்றைக்கு நீதித்துறை சரியான பாடத்தை புகட்டுகின்ற அடிப்படையிலே வழங்கினாலும் இவர்கள் சிபிசிஐடி எப்படியாவது ஜாமீனில் வரக்கூடாது என்பதற்காக பல்வேறு முட்டுக்கட்டைகளை, தடைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வேனிலே வைத்து அடித்திருக்கிறார்கள். சென்ற முறை இடையிலே நிறுத்தி அடித்திருக்கிறார்கள். காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் சிறையில் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். இந்த செய்தியெல்லாம் என்னிடத்திலே அவர் கூறி அனுப்பியிருக்கிறார். ஆகவே அவர் உயிருக்கு சிறையிலும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. நாங்களும் விரைவில் சட்ட போராட்டம் நடத்தி அவர் ஜாமீனில் கொண்டு வருவதற்கான வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து அவருக்கு ஏற்படுத்தக்கூடிய முட்டுக்கட்டைகளும் சோதனைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற செய்தியை உங்களிடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இதுக்கு யார் சார் காரணமாக இருக்கும்?
இதுக்கு தமிழக அரசும் அதில் சம்பந்தப்பட்ட கவர்னர் மாளிகையும் தான் காரணம்.
எனக்குள்ள சார் மிரட்டினாங்க சிபிசிஐடி.
சிபிசிஐடி இங்கிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அழைத்து மதுரை சிறைக்கு செல்லும் பொழுது இடையில் நடுக்காட்டில் வைத்து பின்னாடி வந்த காவல்துறை சிபிசிஐடி காவல் வேனில் வந்து வண்டியை நிறுத்தி மிரட்டி அடி உள்ளே போய் அடிச்சிருக்காங்க வேனுக்குள்ளே.
தற்கொலை முயற்சிங்கிறது எந்த மாதிரி இருக்கும்?
அவங்களுக்கான இனிமேல் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னா அவங்க ஒரு நல்லபடியாக வாழ்ந்த குடும்பம், பேராசிரியர், படித்தவர், வழக்கு பொய் வழக்கு தான், ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான். அதனால் இனிமேல் மன உளைச்சல் ஏற்பட்டு தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார்கள், தடுக்கப்பட்டிருக்கிறார் சிறையில் இருக்கக்கூடிய காவலர்களால்.
அடுத்து நீங்கள் ஜாமீனுக்கு எப்போ சார் அப்ளை?
உடனடியாக அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அவர் ஜாமீனில் வெளியே வருவார்.
பாலியல் தொல்லை இருக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்குது சார். நிர்மலா தேவிக்கு பாலியல் தொல்லைகள் இருக்கா சிறையில்?
சிறையில் எல்லா வகை தொல்லைகளும் இருக்கிறது, அனைத்து வகை தொல்லைகளும் இருக்கிறது.
Indira projects engineering future March பத்தாம் தேதி ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவ மாபெரும் சிறப்பு மாரத்தான். டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் மூலம் பதிவு செய்யவும்.